பக்ரீத் சீசன் ஆயிர ஆரம்பிச்சிட்டு எல்லாருமே இப்ப சந்தையில நிறைய பேரு நிறைய இருக்கு.
ஆமாண்ணே, கண்டிப்பாக இருக்குண்ணே. சில பேர் வந்து பருங்குட்டி தான் சில பேர் வாங்குவாங்க.
ம்.
சில பேர் இப்போ நடுத்தர மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த நடுத்தர மக்களுக்கு ஏற்ற குட்டி என்கிட்ட இருக்குண்ணே.
உ- உங்ககிட்ட இருக்கு.
பக்ரீத்துக்கு ஏற்ற குட்டி. வணக்கம்ண்ணே.
ஆனா தங்கள் பெயர்?
மகராசன்,
ஆனா நம்ம ஊர் எங்க அமைஞ்சிருக்கு?
தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி பக்கம் பசுந்தனை அருகில் தெ பொம்மையாவரம்.
ம். பொம்மையாவரம்.
பொம்மையாவரம்.
சரி, ஓகே. எத்தனை வருட காலமா நீங்க ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து ஆடு குட்டி வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆடு குட்டி வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
உங்கள்கிட்ட என்னென்ன ஆடுகள் இருந்துச்சுன்னா அப்போ?
என்ன செம்பரி ஆடு, வெள்ளாடு, நல்லா நல்ல கொடியாடு இருந்துச்சு.
ம். கொடியாடு ஃபுல்லா இருந்து வச்சு கால் வளர்ந்த ஆடு.
எல்லாமே கால் வளர்ந்த ஆடு தான் இருக்கும். ஆமாம்.
ஓகே. வியாபாரத்துக்குள்ள எப்படி வந்தீங்க? எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே?
இப்போ வியாபாரம் வந்து இருபத்தோரு வருஷம் பார்க்கேன்.
இருபத்தி ஒரு வருஷம் பாக்கீங்க.
ஆமாம்.
வியாபாரத்துக்குள்ள எப்படி வந்தீங்கண்ணே?
வந்ததுக்கு உங்களுக்கு என்கிட்ட என்கிட்ட இருக்க போகிற நல்ல உருப்படி தான், நல்ல ஆடு தான் வச்சுருப்பேன்.
ஓகே.
ஆமாம்.
ம்.
நல்ல உருப்படியை தான் கொடுப்பேன் யாருக்கு கேட்டாலும்.
ஓகே.
அதனால் அதையும் அணிய அதிகம் பேர் என்கிட்ட வியாபாரம் குட்டி ஆடு குட்டி வளர்ப்பு வாங்குவாங்க.
ம். ஓகே.
வா வாங்குறதுனால என்கிட்ட என்னை அதிகமாக பேர் வந்ததுனால இப்போ என் எனக்கு என் குட்டி போக மீதி ப பட்டிக்காட்டில் வாங்கி கொடுப்பேன்.
ம். ஓகே.
ஆமாம்
அப்படி வியாபாரத்தை வந்து டெவலப் பண்ணி இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதிகமாகுது. ஆமாம் ஆமாம்
இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க இருபத்தோரு வருட காலமா வந்து வியாபாரம் பாக்குன்னு சொல்றீங்க, சரிங்களா?
ஆமாண்ணே. ஆமாம்
இப்போ வந்து வெளியூருக்கு எங்கெல்லாம் நீங்க ஆடுகள் கொடுத்துருக்கீங்கண்ணே?
ஆமாம். தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துட்ருக்கேண்ணே.
தமிழ்நாடு முழு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. எந்தெந்த ஊர்லாம் கொடுக்கீங்கண்ணே?
ராமநாதபுரம் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், தேனி மாவட்டம், மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கும் போகுது.
ம். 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 எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்துட்டீங்க.
எல்லா மாவட்டத்துக்கும்
என்ன விதமான ஆடுகள் கொடுக்கீங்க? இப்போ ஆடா கொடுக்கீங்களா இல்ல குட்டியா கொடுக்கீங்களா?
கொடியாட்டிருந்து புட்டாட்டிருந்து கொடுத்துட்ருக்கோண்ணே.
பொட்டாடு கொடுக்கீங்க.
ஆமாம். பொ
சரி, இப்போ வந்து கொடியாடு வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்களா இல்ல பொட்டுக்குட்டி விரும்பி வாங்குறாங்களா?
கொடியாடும் வாங்குறாங்க, புட்டுக்குட்டியும் வாங்குறாங்க.
ஆ, பொட்டுக்குட்டி வாங்குறாங்க வாங்குறாங்க.
ஆமாம், ரெண்டும் வாங்குறாங்க. ஆமாம்.
பொட்டுக்குட்டி எத்தனை மாச குட்டி உங்ககிட்ட இருந்து வாங்குறாங்கண்ணே?
என்கிட்ட குறைஞ்சது ஒரு அஞ்சு மாத குட்டிலேருந்து வாங்குறாங்க. மூணு மூணு மாதத்துலேருந்து அஞ்சு அஞ்சு மாத குட்டி, ஆறு மாத குட்டி வாங்குறாங்க.
அஞ்சு மாசம் அந்த மாதிரி குட்டிகளை
ஒவ்வொரு ஆளுக்கு நான் துட்டு தகுந்த குட்டி வாங்குறாங்கண்ணே.
துட்டு தகு தகுந்தபடி வாங்குறாங்க.
ஆமாம், வாங்குறாங்க.
Okay okay okay.
ஆமாம்.
வெள்ளாட்டுல எப்படி வாங்குறாங்கண்ணே?
வெள்ளாடு அதே மாதிரி தானே, மூணு மாதத்துலேருந்து.
ஆ,
ஆனால் நான் கொடுக்குறது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே குட்டி பெரும்பாலும் கொடுத்துட்டு இருக்கேன்.
எதனால அப்படி குட்டி கொடுக்கீங்கண்ணே?
ஏன்னா எந்த ஒரு ஒரு காய்ச்சல் மண்டி வராது, இறைய அடைச்சி திங்கும்.
ம். அடைச்சு திங்கும்.
ஆமாம், சொல்லி கொடுப்பேன்.
ஓகே ஓகே. சின்ன குட்டிகள் வாங்கும்போது ஏதோ கழிச்சல் வந்து சொல்றாங்க.
சின்ன ஆமாம், சின்ன குட்டி வந்து அவங்களுக்கு தாயை விட்டு போகும்போது களியும் வைக்கும், மூச்சில் பிடிக்கும்.
ம்.
அதை வந்து அப்படியே பெரிய போட்டு கேட்டால் சொல்லி கொடுப்பேன்.
ம். ம்.
நல்லா பந்துஸ்தா பார்த்துக்கோங்க, கவனமாக பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் கவனமா. ம்.
அப்படி மூச்சில் அடிச்சதுன்னா மெடிக்கலில் போய் விவரம் கேட்டு மா மருந்து போட்டுக்கோங்க ஆன்னு சொல்லி கொடுப்பேங்க.
ம். ம். சொல்லி கொடுக்கீங்க.
ஆமாம்
சரி, ஓகேண்ணே. தாயாடுகள் கொடுக்கீங்களா கொடியாட்டுல?
ஆமாம், கண்டிப்பாண்ணே.
ம்.
கொடியாடு கண்டிப்பாக கொடுப்பேன். தாயாடு தாயாடும் அதிகமாக போயிட்டு இருக்கு.
அது அதிகமாக மாப்பிள்ளை கிடாக்கள் கொடுக்கீங்களா?
ஆமாம். மாப்பிள்ளை கடாய், தாயாடு அதான் அதிகமாக போகுதுண்ணே.
ம். அதுவும் பொட்டாடும் போட்டுட்டு எப்படி ஆடினா நீங்க வாங்கி கொடுத்துட்டே இருக்கீங்க.
பொட்டாடும் போகுது. ஆமாம். எந்த ஆடு எந்த சைஸில் வாங்கணுமா எங்கிட்ட நல்ல கொடியாடு தான் இருக்கும்.
ம். கொடியாடு நல்ல
வேற வேற செயலா ஆடு கொடுக்க மாட்டோம்.
கொடியாடுல என்னென்ன கலரா நீங்க கொடுக்கீங்கண்ணே?
புள்ளப்போரு, கரும்போரு, செவலப்போரு, இந்த எல்லாமே இந்த கலர் கொடியாடு தான் இருக்கும் எங்கிட்ட.
ம். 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 கொடியாடு தான், ஒரிஜினல் கொடியாடு தான் நீங்க கொடுப்பீங்க.
ஆமாம், ஒரிஜினல் கொடியாடு தான் இருக்கும். எங்கள் ஏரியாவில் அதான் இருக்கும்.
ஏ உங்க ஏரியால அதான் இருக்கு.
எங்கள் ஏரியா.
பாத்தீங்கன்னா நீங்க வந்து வெளியூர்களுக்கு ஆடுகள் கொடுக்குறீங்க, சரிங்கண்ணே.
ஆமாண்ணே. ஆமாம்.
இப்போ வந்து நம்ம ஏரியாவோட கிளைமேட் வேற, நம்ம ஏரியால மழை பெய்யும், வெயில் அடிக்கும், அதே மாதிரி தீவன முறைகளும் வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அங்க நீங்க கொடுக்குற ஆடுகள் அவங்க வந்து எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையாண்ணே?
இல்லைண்ணே, சொன்னது இல்லைண்ணே.
சொன்னது இல்லை.
ஏன்னா எங்கள் ஊரில் வந்து வெயில் வந்து அதிகமான வெயில், நீங்களும் பார்த்துருப்பீங்க, கடுத்த வெயில்.
அதிகமான வெயில். ம் கடுத்த வெயில் கண்டிப்பா.
இதுக்கு மிஞ்சின வெயில் வேற எங்கேயும் இருக்காது.
ம் ஓகே.
ஆமாம்.
ம்.
அதனால் இங்கே வெயில் அதிகம்.
ம்.
அதனால எங்கள் எங்கள் ஏரியா குட்டி போனால் எதிர்ப்பு சக்தி உள்ளது குட்டி, எந்த நோய்க்கும் எதிர்ப்பு சக்தி உள்ள குட்டி, தாங்குற சக்தி உள்ளது, தாங்குற சக்தி இருக்கு.
ம். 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 தாங்க சக்தி இருக்கு.
இது எங்கள் ஏரியாவில் உள்ள வந்து கருவக்காடு.
ம் ஓகே. ஆ கரிசல் மண் அப்படி.
ஆமாம், கருவக்காடு நல்ல கரசல மண், கரசக்காடு அதிகம்.
ம் ம் ம். ம்.
அதனால தாங்குற சக்தி எதிர்ப்பு சக்தி உள்ள ஏரியா.
ம் ஓகே.
இது எங்கே போனாலும் நல்லா எதிர்ப்பு சக்தி உள்ள ஆடாக தான் இருக்கும்.
ம்.
எந்த ஃபால்ட்டும் வந்தது கிடையாது.
எந்த ஃபால்ட்டும் வராது.
நான் கொடுத்ததுல எந்த ஃபால்ட்டும் வந்து நல்லா தான் இருக்குன்னு இருக்காங்க.
ஓகே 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 ஓகேனா நம்ம குட்டிகள் வந்து இங்கிருந்து கொண்டு போறாங்க.
ஆமாம், சொல்லுங்க. ஆமாம்.
அவங்க வந்து அடர் தீவனம் வச்சுட்டு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அடர் தீவனம் வச்சு குட்டி ரொம்ப வயிறு ஊதி இதாயிருது, ஏன்னா குட்டிகள் வந்து ரொம்ப செம்மல் விழுந்துருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஆடுகள் இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். சரி சரி
இப்போ உங்கள்ட்ட வந்து குட்டியை வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்கண்ணே?
சரி. என்னைய சொல்கிறேன்னா நான் சொல்லு நான் சொல்கிறது என்னன்னா, சின்ன குட்டியை தரமான குட்டி வளர்ப்பு குட்டி வாங்கிட்டு போனாங்கன்னா அதை வந்து அது திங்கிற அளவுக்கு ஒரு அளவாக தான் வைக்கணும்.
ம். ஓகே. ஓ ஓ ஓகே.
அந்த காடியிலையோ தட் சாந்திட்டிலையோ வைக்கும்போது ஒரு அளவாக வைக்கணும்.
ம். ம்.
அது திங்கிற அளவுக்கு போகணும். அதிகமாக போட்டால் வவுறு ஊதும், அது குறை வரும்.
ம். ம். Okay okay. ம்.
ஆமாம், அதை வந்து நம்ம பார்த்துக்கணும்,
அது என்ன இறை எப்படி கொடுக்கணும்?
கொடுக்கணும், சனஞ்சனமாக கூட்டணும்.
ஆ சனஞ்சனமா கொட்டணும்.
சனஞ்சனமாக என்ன மக்காச்சோளம் போடணும்.
ம்.
மக்காச்சோளம் அரிசி, கம்பரிசி போடலாம், பட்டாணி பொட்டு, துவரம் பூமி, உளுந்து குருணை போடுறாங்க.
ம். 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 ஓகே.
பெரிய ஊட்டி ஆகிட்டுனா கொஞ்சம் பருத்தி வைக்கலாம்.
பருத்தி விதை வைக்கலாம்.
ஆமாம்,
ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மெதுவாக தான் ஏற்றணும்.
சனஞ்சனமாக ஏற்றணும்.
ம்.
தின்னு பழக்கம் ஆகிட்டுனா கூட கூட மட்டும் வச்சா ஒன்றும் செய்யாது, பிரச்சனை.
ம். இல்லைன்னா பிரச்சனை தான்.
ஆமாம், எது அதிகமாக திங்கோ அது வளப்பறாயிரும்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
அது அது அந்த இந்த இறைய வைக்கும்போது தண்ணி அதிகமாக காட்டக்கூடாது, வறு போதும்.
தண்ணி வயிறு ஊதும்.
ஆமாம், தண்ணி வந்து சில பேர் தண்ணி வச்சுட்டு இறை வைப்பாங்க, அது பழக்கம் ஆகிட்டு ஒன்றும் செய்யாதுண்ணே.
தண்ணி எப்போ வைக்கணும்? அடர் தீவனம் கொடுத்துட்டு. ம். ம்.
சனஞ்சனமாக தண்ணி வைக்கணும் அதெல்லாம்.
குட்டி வந்து வாங்கிட்டு போய் வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆமாண்ணே.
இப்போ ஒரு குட்டி வந்து உடம்பு சரியில்லை, அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்ண்ணே?
சரி. ஏன்னே குட்டி ஆடு குட்டிங்கும் போது பெத்த பிள்ளை மாதிரி பார்க்கணும்.
ஓகே.
காலையில் எழுந்திரிச்ச உடனே குட்டி எந்தெந்த குட்டி எப்படி இருக்கு, இறை ஓட்டோம்னா எந்த குட்டி ஓடி வந்து தீங்கி, எது ஓடி வராமல் இருக்கு, எப்படி மதியம் மெதுவாக நடந்து வருது.
ம். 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 ஓகே.
சில குட்டி காய்ச்சல் இருக்குன்னா புல் அடிச்சிட்டு இருக்கும், அது தலையை ஓட்டிட்டு இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ அந்த குட்டி கவனமாக பார்த்து காய்ச்சல் இருக்கா என்னன்னு பார்த்து கண் மூ மூக்கு பார்த்துட்டு அப்புறம் மூச்சிட்டு இருக்கா என்ன பார்த்து பார்க்கணும்.
ம்.
அப்படி ச சளியும் காய்ச்சல் இருந்தால் உடனே காய்ச்சலையும் காய்ச்சல் மாத்திரை போடணும் போடணும்.
ஓகே.
அது கவனமாக பார்க்கணும்ண்ணே.
குட்டி வந்து பிள்ளை மாதிரி பார்க்கணும்.
குட்டியை பிள்ளை மாதிரி கவனம் பார்க்கணும்.
ஓகே.
இறை எப்படி திங்கி வைக்கணும்னு கவனம் பார்த்தா தான் குட்டி நல்லா சரி நல்லா தெளிவாக வளர்க்க முடியும். நம்ம வாட்டுக்கு இறைய போட்டால் அவன் போனோன்னு தான் முடியாது.
இல்லைன்னா வந்து முடியாது.
கவனமாக பார்த்தா நம்மளுக்கு பலன் இருக்கு.
பலன் இருக்கு.
ம்
ஓகே. வந்து குட்டி வந்து வெளியூர்லாம் கொடுக்குறீங்க, சரிங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
வெளியூர் கொடுக்குறீங்க, தடுப்பூசி இந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்கீங்களா இல்லையாண்ணே?
இல்லை, பெரும்பாலும் நாங்கள் தடுப்பூசி போட்டுருவோம்.
ஓகே.
ஆமாம்.
ம்.
அப்படி போடலைன்னா வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட சொல்லிடுவோம்.
ஓகே.
நீங்கள் போ நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட தடுப்பூசி போட்டு தடுப்பூசி கண்டிப்பாக போடணும்னு சொல்லிடுவோம்.
ஆ. ஆ. சரி. ஓகே.
தடுப்பூசி போட்டு பாஞ்சு நாளைக்கு தனிமையாக தனிமையாக தொழு அடைச்சிருங்க.
ஓகே.
ஆமாம்.
ஆ.
மாடி தடுப்பூசி போட்ட பிறகு ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு கிருமி மருந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம். ஓகே.
கிருமி மருந்து கொடுத்த பிறகு உங்கள் வீட்டு குட்டியோட ஒன்றா திறந்து விடலாம், ஒன்றை விடலாம்.
ம். ஆ சரி. ஓகே. ஓகேண்ணே.
ஆமாம். எது சொல்லுவேன்னா, இப்போ ஆடு குட்டி வள வளர்க்குற ஆளுக்கு சேஃப்டி தான் சொல்லுவேன்.
ம். சேஃப்டிக்காண்டி இங்கேருந்து நம்ம வெளி வெளியூர்ல இருந்து அங்கே வாங்கிட்டு போகிற அந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, அதுக்காண்டி கொடுக்கீங்க,
சேஃப்டி சொன்னாண்டி சொல்லுவேன். முன்னெச்சரிக்கை அதே தான். அதான் வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வந்து அந்த அந்த குட்டினால நம்ம குட்டி இப்படி ஆயிருக்கேன்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, அதனால.
அதனால தான் வந்துடக்கூடாதுன்னு தான் முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை.
ஓ ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமாம்
இருந்து நிறைய பேர் உங்கள்கிட்ட குட்டி வாங்க வருவாங்க, சரிங்கண்ணா.
ஆமாண்ணே.
அப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள வண்டியோட வர சொல்லுவீங்களா இல்லை வண்டி நீங்கள் ஏற்பாடு பண்ணி அனுப்புவீங்களாண்ணே?
ஆமாம் வராங்க. அது உங்க அவங்க இஷ்டம்னு சொல்லிடுவேண்ணே.
ஓகே.
உங்கள் இஷ்டம், உங்கள் தெரிஞ்ச வண்டி இருந்தால் வண்டியோட வாங்கன்னு சொல்லிடுவேன்.
ம். ம். ஓகே.
அப்படி வண்டி எங்களுக்கு அங்கேருந்து வர வாய்ப்பு இல்லைன்னா எங்களுக்கு தெரிஞ்ச வண்டி இருக்குது, குட்டி வாங்கிட்டாங்கன்னா அனுப்பிவிட்ருவோம்.
ம். ஓகே. ம்.
ஆனால் குட்டி வாங்குற ஆள் வந்து செல்போன் மூலியமாக பார்த்துலாம் வாங்கினா அது சரிப்படாது. பெரும்பாலும் நேரடியாக வந்து பார்க்குறது ரொம்ப திறமை.
ம். ஓ, நேரில் வந்து பார்த்து வாங்க சொல்றீங்க.
அதான் பார்த்தா தான் நல்லா இருக்கும். ஏன்னா அது வந்து தரமாக பார்த்து நேரடியாக வந்து பார்த்தா தான் நல்லா இருக்கும்.
ம். ம். ஓ, குட்டி நே உங்கள்கிட்ட குட்டி கேட்பாங்க, சரிங்களா?
ஆமாண்ணே. ஆமாம்.
இப்போ நம்மகிட்ட பொட்டு குட்டி எவ்வளோ இருக்கு, கொடி ஆடுகள் எவ்வளோ இருக்குண்ணே?
பொட்டு குட்டி ஒரு ஐம்பது குட்டிக்கு மேலே இருக்குண்ணே.
ஐம்பது குட்டிகள் இருக்கு.
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டிகள் உங்கள்கிட்ட இருக்குண்ணே?
ஏன்னா ரெண்டு மாதத்து குட்டியிலிருந்து ஆறு மாத குட்டி இருக்கு, ஒரு பத்து மாத குட்டியும் கிடக்கு கிடக்குண்ணே.
ஆ, பத்து மாசம் குட்டியும் கிடக்கு. வெள்ளை ஆடுகள் எப்படின்னு இருக்கு?
வெள்ளை ஆடு கொடி ஆடு நிறைய இருக்குண்ணே.
நிறைய இருக்கு.
ஆமாம், பத்து ஐம்பது ஆடுக்கு மேலே இருக்குண்ணே.
ஐம்பது ஆடு மேல இருக்கு.
இப்போதைக்கு இருக்கு ஐம்பது ஆடுக்கு மேலே இருக்கு.
குட்டியும் இருக்கு.
எவ்வளோ ஆடுனாலும் கொடுக்கலாம்.
குட்டி இருக்கோ?
குட்டி இருக்குண்ணே. கொடி ஆடு குட்டியும் பொட்டை குட்டி இருக்கு, கடை குட்டியும் இருக்கு.
குட் ஆ, கிடா குட்டியும் இருக்கு.
ஆமாண்ணே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. எத்தனை எத்தனை மாசம் குட்டிகள்லாம் இருக்குண்ணே?
ஆமாம். ஏன்னா மூணு மாதத்து குட்டிலேருந்து ஆறு மாதத்து குட்டி வரைக்கும் கொடுக்கலாம்.
குட்டி குட்டிகள் வர உங்கள்கிட்ட கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாண்ணே. கொடியாடு குட்டி கொடுக்கலாம் கண்டிப்பாக.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. பக்ரீத் சீசன் ஆயிர ஆரம்பிச்சிட்டு எல்லாருமே இப்போ சந்தையில நிறைய பேர் பொட்டு குட்டி இந்த மாதிரி குட்டிகள் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணே.
இப்போ நம்மகிட்ட வந்து பக்ரீத் ஏத்தால குட்டிகள் இருக்கானே?
ஆமாம் ஆமாம் இருக்குண்ணே, கண்டிப்பாக இருக்குண்ணே.
நிறைய இருக்கு.
சில பேர் வந்து பருங்குட்டி தான் சில பேர் வாங்குவாங்க.
ம்.
சில பேர் இப்போ நடுத்தர மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த நடுத்தர மக்களுக்கு ஏற்ற குட்டி என்கிட்ட இருக்குண்ணே.
உங்ககிட்ட இருக்கு.
பகிர்றதுக்கு ஏற்ற குட்டி என்கிட்ட இருக்கு.
இது ஃபுல்லாவே இந்த குட்டி தான் சொல்றீங்கண்ணே?
ஆமாம், நடுத்தர மக்களுக்கு ஏற்ற குட்டி.
ஓ, கொம்பு தலையோட இருக்கு.
ஆமாம், கொம்பு துறையோட நடுத்தர மக்களுக்கு ஏற்ற குட்டி இருக்கு.
ஆ. ம்.
ஆமாம்.
எவ்வளோ எத்தனை குட்டி இருக்குண்ணா உங்ககிட்ட?
இப்போ என்கிட்ட பத்து ஐம்பது குட்டி இருக்குண்ணே.
ஐம்பது குட்டி இருக்கு.
ஆமாம்.
எல்லாமே ஒரிஜினல் பொட்டு தான், தரமான குட்டிகள் தான் இருக்கு.
பொட்டு ஒரிஜினல் பொட்டு குட்டி தானே. ஆமாம்.
இந்த மாதிரி சேட்டெல்லாம் ஒன்றும் இருக்காத,
சேட்டை பண்ணாத பார்த்தீங்களா, இது அதோடு இருக்கும்.
செம சாஃப்டாக தான் இருக்கும்.
ஆமாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே. வீடியோ பார்த்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து குட்டி கேட்டால் விலை அனுசரித்து கொடுங்க, சரிங்களாண்ணே?
சரி, கண்டிப்பாக அனுசரிச்சு கொடுப்பேண்ணே.
அனுசரிச்சு கொடு. சரிண்ணே, நல்ல குட்டி கொடுப்பீங்க.
நல்ல குட்டி தான் கொடுப்பேன். அதே தான்.
சரி, நீங்கள் கொடுத்த நேரமுக்காக ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணே.